கிரிக்கெட்ல 6 4 சிங்கிளையும் தாண்டி சில நேரங்களில் எதிரணியினர் பண்ணக்கூடிய விதிமீறல்களுக்கு அம்பியர்ஸ் ரன் கொடுப்பாங்க. அப்படி இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல நடந்த 3 பெனால்டி ரன்ஸை இந்த வீடியோல பார்த்துருவோம். அடுத்ததா அன்ஃபேர் ஃபீல்டிங். இந்த அன்ஃபேர் ஃபீல்டிங்ல நிறைய வகைகள் இருக்கு. அதுல முக்கியமான ரெண்டு மட்டும் பார்த்துருவோம். First fake fielding. Fake ஃபீல்டிங்க்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா 2017 ஆஸ்திரேலியா உள்ளூர் போட்டி நடந்துட்டு இருந்துச்சு. அப்ப பேட்ஸ்மேன் ஒரு பால் அடிக்க அந்த பாலை பிடிக்கிறதுக்காக மார்னஸ் லபுஷன் டைவ் அடிச்சிருப்பாரு. டைவ் அடிச்சு பாலை பிடிச்சிருக்க மாட்டாரு. இருந்தாலுமே பாலை பிடிச்ச மாதிரியே பாலா காட்டி அந்த பாலை தூக்கி வீசுற மாதிரி பண்ணியிருப்பாரு. இதனால பேட்ஸ்மேனுடைய ரன் அப் ஆனது டிஸ்டர்ப் ஆகி இருக்கும். அதை பார்த்து அம்பையர்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எதிரணிக்கு 5 ரன் பெனால்ட்டியா கொடுத்திருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஏமாத்துற மாதிரி இருக்கு இல்லையா, ஏமாத்துற மாதிரி கிரிக்கெட் விளையாடுறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எம்சிசி விதிகள் சொல்லுது. அதனாலேயே இந்த மாதிரி பாலை பிடிச்சதுக்கு அப்புறமும் பிடிக்காத மாதிரி நடிக்கிறது, பாலை பிடிக்காமலே பிடிச்ச மாதிரி நடிக்கிற விஷயங்களை ஃபீல்டர்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எம்சிசி விதிகள் அறிவுறுத்துது. அதுக்கு தான் இங்க மார்னஸ் லபுஷன் டீமுக்கு எதிராக 5 ரன் பெனால்ட்டியா கொடுத்திருப்பாங்க. இதே மாதிரியான சம்பவத்தை வீரேந்திர சேவாக்கும் பண்ணியிருக்காரு. அதுதான் ரெண்டாவது வேணும்னே ரன்களை கொடுக்கறது. வேணும்னே ரன்களை கொடுக்கறது அப்படிங்கிறது வேணும்னே ஓவர் த்ரோ அடிக்கிறது, வேணும்னே பவுண்டரிக்கு பாலை தட்டி விடுறது, இது எல்லாமே அடங்கும். அப்படிதான் 2010 சவுத் ஆப்பிரிக்கா இந்தியாவும் டெஸ்ட் மேட்ச் ஆடி இருப்பாங்க. 10வது விக்கெட்டுக்கு அசீம் அம்லாவும் மொர்னே மார்க்கலும் சேர்ந்து ஆடிட்டு இருப்பாங்க. அசீம் அம்லா பவுண்டரி நோக்கி ஒரு பாலை தட்டி விட அது பவுண்டரிக்கு போயிருக்காது, பவுண்டரி ரோப்புக்கு முன்னாடியே நின்று இருக்கும். ஆனா அதை சேஸ் பண்ணி போயிட்டு இருந்த வீரேந்திர சேவாக் டக்குன்னு பாலை பவுண்டரிக்குள்ள தட்டி விட்டுருவாரு. இதனால அது 4ஆ மாறிடும். அதை பார்த்து அம்பையர்ஸ் டக்குன்னு முடிவு பண்ணி அதுக்கு 5 ரன் பெனால்ட்டியா கொடுத்திருப்பாங்க. எதுக்கே கொடுக்குறாங்க, பவுண்டரி கொடுத்து ஹெல்ப் தானே பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். அங்க நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா அது 10வது விக்கெட் பார்ட்னர்ஷிப். ஆஷிம் அம்லா லாட்டோ பாலை பிடிச்சதா அந்த பாலை அடிச்சிருப்பாரு. அவர் சிங்கிள் தான் எதிர்பார்த்திருப்பாரு. அது 4 போனதால அடுத்த பால் டாட்டா ஆனாலுமே மோர்னே மோர்கல் வந்து பேட்டிங் பண்ற மாதிரி ஆயிரும். மோர்னே மோர்கல் பேட்டிங் பண்ணாரு அப்படின்னு சொன்னா 10th wicket போயிரும். இதனால இந்தியா ஈஸியா ஜெயிச்சிருவாங்க இல்லையா. அப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வீரேந்திர சேவாக் வேணும்னே அந்த பாலை பவுண்டரிக்குள்ள தட்டி விட்டுருப்பாரு. இந்த மாதிரி வேணும்னே பண்ணதால அதுக்கு 5 ரன் பெனால்ட்டியா கொடுத்திருப்பாங்க. மோர்னே மோர்கல் தான் அடுத்த பால்ல ஸ்ட்ரைக் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பையர் டிசைட் பண்ணிருப்பாங்க.